மகர ராசி நேயர்களே, உங்களுக்கான ஆடி மாத ராசி பலன்கள். மகர ராசிக்கு ஆடி மாதம் எப்படி இருக்கும்? அதாவது நான் இந்த மகர ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது சில பேர் என்ன நினச்சிட்டாங்க, நமக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, நமக்கு சில விஷயங்கள்லாம் நன்னா ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு நிறையா விஷயங்களில் சிரமப்பட்டு இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா அதில் ஒருத்தர் மகர ராசியும் அதில் சேர்த்துக்கலாம். இந்த மகர ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது இரண்டாம் இடத்துல ராகுவும் சனியும் ஒன்றா இருக்குது. குடும்பஸ்தானம், தன வாக்குஸ்தானம். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதிகமான சிரமங்களை கொஞ்சம் அனுபவிச்சுட்டு வர்றது யாருன்னா மகர ராசியும் சொல்லலாம். திருவோண நட்சத்திரம் மகர ராசி, உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம். இதில் திருவோண நட்சத்திரம் மகர ராசி ஏதோ பொழைச்சி போ அப்படிங்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் உத்திராடம் மகர ராசி, அவிட்டம் மகர ராசிலாம் என்றைக்குமே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க தான் இருக்குது. நிறைய மனசு வெறுப்பு அதிகமாக வந்துருச்சு, மன வெறுப்பு அதிகமாக வந்துருச்சு. என்னடா நமக்கு இதுக்கப்புறம் என்னடா தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரியான சில காலகட்டங்கள் வந்தாச்சு. அந்த அளவுக்கு அதாவது அடிச்சுட்டே இருந்தால் மரத்து போய்டும்னு சொல்லுவாங்கள்ல, ஒரே இடத்துல அடிச்சுட்டே இருந்தால் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு அடி தாங்க முடியும். அடிச்சுட்டே இருந்தால் எப்படி இருக்க முடியும் சொல்லுங்கள்? அடி தாங்க முடியுமா சொல்லுங்கள்? அதோடைய வலிகளும் வேதனைகளும் அதிகமாக இருக்கும். அதுதான் மகர ராசி. இவங்க அடி வாங்கி அடி வாங்கி ரொம்ப எல்லா விஷயத்துலையுமே தான் நல்ல, எதுலேயும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறாங்களே தவிர எதுக்கும் அந்த அளவுக்குலாம் நல்ல பேர் கிடையாது இருக்குது. அதுக்குன்னு அதுக்கு வந்து ரொம்ப இதாக இருந்துக்க மாட்டாங்க, கரெக்டாக இருப்பாங்க. சில விஷயத்தில் அவங்களுக்குன்னு ஒரு சில டிக்னிட்டி, அவங்களுக்குன்னு ஒரு சில சில விஷயங்கள்லாம் இருக்குது. குடும்பம் ஓரளவுக்கு சுபமாக இருக்கும். தொழில் வேலை வாய்ப்பு ஓரளவுக்கு கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக இனி வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறையா வரத்துக்கான சூழ்நிலைகள் இருக்குது. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்கும். எங்கும் எதிலும் முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மகர ராசி. அதாவது இந்த ஒரு நெருக்கடியாகவும் ஒரு விலகி போகக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே போல் எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். உடல்நிலையில் நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். தொழிலில் நல்ல மாற்றங்கள் வரும். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடந்து வரும். இழுபறியாக இருந்த வழக்கு கூட சாதகமாக அமையக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதே போல் குருவின் பார்வை ஓரளவுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். குரு பார்வை வந்து நல்லா இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலையில் கவனமாக இருப்பது நல்லது.
வண்டி வாகனங்கள் வெளியில் போகிறது வர்றது எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். குடும்பத்தின் மீது அக்கறை அதிகரிக்கும். தொழிலில் கவனம் செலுத்த வேண்டும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடியெல்லாம் விலகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. எல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் நிம்மதியாக வேலை செய்வாங்க, போவாங்க, வருவாங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். எதிலும் நல்ல ஒரு ஆற்றலோடு தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப சிறப்பாக எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதீதமான முன்னேற்றங்கள் உண்டு. அக்கறை உண்டாகும். நல்ல அக்கறை உண்டு. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உண்டு. போற்றத்தக்கக்கூடிய நல்ல குணாதிசயங்கள்லாம் உண்டு. யோகமாக இருப்பார்கள். வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே சாதகமாக முடியக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இக்காலத்திலே வந்து பார்த்திங்கன்னா நன்மை அதிகம் அதிகரிக்கும். வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். எதிரிகள் தொல்லைகள் விலகும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் 8ல் ஜாதகத்தில் ராசிக்கு கரெக்டாக 8ஆம் இடத்துல இருக்கார் செவ்வாய் கேது. உடல்நிலை வண்டி ரொம்ப சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதையும் திட்டமிட்டு செயல்படுத்தல் நல்லது. பணப்புழக்கம் உண்டாகும். எடுத்த வேலையில் நல்லா முடிக்கக்கூடிய அளவுக்கு திறமை உண்டு. சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. வீண் பிரச்சனை வழக்குகள் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் மகர ராசிக்கு உண்டு. வீண் பிரச்சனை வழக்குகள் சில பேருக்கு தேடி வரும். சில பேருக்கு அவப்பெயர் வழக்குகள், சில பேர் வந்து சங்கடத்தோடு, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சங்கடத்தோடு இருப்பவர்கள் கூட சில நேரத்தில் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கூட சில நேரத்தில் நல்ல விஷயங்கள்லாம் கூட வரும். வெளியூர் பிரயாணங்கள் ஆதாயத்தை தரக்கூடியதாக இருக்கும். உறவினர்கள் வருகை நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். மாணவ மாணவிகள் படிப்பு நன்னா இருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் சுபமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் பணம் பார்த்து செலவு பண்ணுங்க, போடுங்க, எடுங்க. மெடிக்கல் சம்பந்தமான துறையில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அவப்பெயர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. வட்டி பிஸ்னஸ் பண்ணுறவங்க கவனமாக இருங்க. எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸ் தொழில் பண்ணுறவங்க கவனமாக இருங்க. ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் சில ராசிகள் கவனமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதில் இந்த மகர ராசியும் ஒன்று. மகர ராசிக்கு இன்னும் ஏழரை சனி இன்னும் 2026 சிறப்பாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லும்பொழுது சில நிதானங்கள் தேவை, சில கவனங்கள் தேவை. எப்போதுமே நீங்கள் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு தெய்வ வழிபாடு இப்போ இந்த மாதத்தில் ஒரு மாத ராசி பலன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதத்திற்கான வழிபாடு எது செய்தால் நீங்கள் சிறப்பாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னால் அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு சொல்லி அங்காளம்மன் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். எப்போதுமே வந்து அம்பாள் வழிபாடுன்னு சொல்கிறோம், அதில் அங்காளம்மன் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பைரவர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் மூன்றாவதாக வீரபத்ரர் வழிபாடு எத்தனை பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க? மகர ராசி வீரபத்ரர் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டது இல்லை அப்படின்னு சொன்னால் இனிமேலாவது நீங்கள் அதை செய்ய வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா மகர ராசி பொறுத்தளவுக்கு அந்த வீரபத்ரர் வழிபாடு அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும். இதே இந்த திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னு சொன்னால் வீரபத்ரர் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு குலதெய்வம் எதுன்னு உங்களுக்கு தெரிய வந்துடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சக்தியும் ஒரு யோகமும் ஒரு அமைப்பும் உங்களுக்கு ஒரு கனவுல சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கு வந்து வீரபத்ரர் வழிபாடு. ஸோ இதெல்லாமே உங்கள் ராசிக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் சிறப்பாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரமும் உத்திராட நட்சத்திரமும் மட்டுமே சற்று கவனம் தேவை. திருவோண நட்சத்திரம் அப்படியே சமாளிச்சிட்டிங்க, இன்னும் கொஞ்சம் சமாளிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. அதை நினைவில் கொண்டு அடுத்த விஷயங்களை செய்யுமாறு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன். அதாவது aadi madha rasi palangal அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வகையிலே இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விசேஷங்கள். இந்த ஆடி மாதம்னு எடுத்துட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா தட்சிணாயன புண்ணிய காலமானது பிறக்கிறது. தட்சிணாயன புண்ணியம் ஆடியிலிருந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி முடிய உங்களுக்கு மார்கழி மாதம் வரையில் தட்சிணாயன புண்ணிய காலம் சிறப்பான ஒரு காலம். அடுத்ததாக இந்த ஆடி மாதத்திலே வந்து பார்த்திங்கன்னா பல சிறப்புகள் கொண்ட மாதமாக வருகிறது இந்த ஆடி மாதம். ஆடி அமாவாசை, ஆடி பூரம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆடி அமாவாசை, அதே போல் ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை, ஆடி ஞாயிற்றுக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை, இதெல்லாமே சிறப்பான ஒரு விஷயம். நாகபஞ்சமி ரொம்ப சிறப்பு. நாகபஞ்சமி மிஸ் பண்ணிடாதீங்க. நாகபஞ்சமி ரொம்ப விசேஷம். அதே போல் நாகபஞ்சமியில் சில ராசிக்காரர்களும் மிஸ் பண்ணக்கூடாது. கடகராசி, சிம்ம ராசி, விருச்சக ராசி, தனுசு ராசியெல்லாம் மிஸ் பண்ணாமல் நாகபஞ்சமி பண்ணிடுங்க. அதே போல் சில முக்கியமான ஒரு சில குறிப்புகள் கொடுக்கக்கூடிய நேரத்தில் கடகராசிக்காரர்கள் இந்த ஜூலை மாதம் 27 முதல் ஒரு 45 நாட்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். நிறைய பிரச்சனைகள் இந்த 45 நாள் நமக்கு எப்படி 3 பட்சம்னு சொல்லுவாங்க. இந்த 3 பட்சம் இந்த 45 நாள் நீங்கள் எப்படி கடக்க போகிறீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஸோ அதில் நீங்கள் கரெக்டாக கடந்து வந்து சில விஷயங்களை நம்ம பண்ணணும். இது எல்லாமே ராசிக்கு நம்ம இப்போ ஆடி மாதத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து பலன்களுமே பொது பலன்கள். 30-40% வரைக்கும் நிச்சயமாக பலிக்கும். சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நிச்சயமாக பலிக்கும். சில பேருக்கு வந்து எனக்கு நீங்கள் சொன்னது சரியா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஒரு சிறிய கட்டணத்தோடு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நீங்கள் பார்த்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கான பரிகாரத்தை பண்ணுங்கள். அதற்கான சில விஷயங்களை பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு அடுத்த ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். எதற்காக நான் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு சமுதாயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்களில் இன்னைக்கு இந்த ஜாதகம் பார்க்கறது, இன்னைக்கு நம்ம ஃப்யூச்சர் ப்ரெடிக்ஷன் நம்ம தெரிஞ்சுக்கிறது, இன்னைக்கு இதெல்லாம் ரொம்ப மிக முக்கியமானது. அடுத்தது நான் எப்படி இருக்க போகிறேன், நடந்து முடிஞ்சு போச்சு, past is over, past over, present நடந்துட்டு இருக்கு, ஃப்யூச்சர் is important. அதுதான் நான் சொல்கிறது. எதிர்கால வாழ்க்கை, கரியர் எப்படி இருப்பேன், என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னுடைய உத்தியோகம் எப்படி இருக்கும், உத்தியோகத்திலேயே தான் இருப்பேனா இல்லை நான் தொழில் பண்ணுவேனா, நான் சினிமாவில் நடிக்கலான் இருக்கேன், நான் நடிப்பேனா, எனக்கு வருமா வராதா, என்னோட அட்டிடியூடுக்கு எனக்கு சரியாக இருக்குமா இருக்காதா, மாதிரி பல கேள்விகள் உங்களுக்குள் உண்டு. ஒரு பெண்களாக இருந்தால் நான் ஒரு பியூட்டிஷியனாக இருக்கேன், நான் ஒரு வேலையில் இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் என்னோட கெரியர், நான் நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு கெரியர் நல்லா இருக்குமா, நான் ஒரு மருத்துவராக இருக்கேன், எனக்கு கெரியர் நல்லா இருக்குமான்னு you have to see your உங்களுடைய ஜென்ம ஜாதகம், உங்களுடைய you have to see your ஜென்ம ஜாதகம். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்தால்தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தெரியும். ஓகே, நமக்கு நன்னா இருக்குது, நன்னா இல்லை அப்படின்னு. அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு பேசி நீங்கள் ஒரு சிறிய கட்டணத்தை ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களை பற்றின விவரங்களை நீங்கள் விவரமாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.